Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எப்படி எனில், உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததுமல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாயிராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. ஆம், தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபையை குறித்து அவர் சொல்லுகிறார். அங்கே அந்த சபையை குறித்த ஒரு மேன்மையை இந்த இடத்துல அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எப்படி என்றால், அவருடைய விசுவாசம், அந்த தெசலோனிக்கேயருடைய சபையினுடைய விசுவாசம் அது மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் அது பரவி இருந்ததாம். தொனித்ததும் அல்லாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்படின்னா அவருடைய விசுவாசம் தெசலோனிக்கே சபையை குறித்து பயங்கரமாக பரவி இருந்திருக்கிறது. அதனாலதான் பவுல் அங்க சொல்றாரு, நாங்க இதை குறித்து சொல்லணும்னு அவசியமே இல்லை, அதை நாங்க கண்கூடா பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், அதை பார்த்திருக்கிறோம்னு சொல்லி அங்கே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரோமர் 1:8 உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாய் இருக்கிறபடியினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இங்கே ரோமர் நிருபத்தில் 1:8 உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாய் இருக்கிறபடியினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் அது தராதரமற்றது அல்ல. அப்படின்னா அவருடைய விசுவாசத்தை அசைக்கக்கூடிய காரியங்கள் எது வந்தாலும் அந்த கிறிஸ்துவனுடைய நாமத்தினால அவைகளை தவிடு பொடியாக்கி நிர்மூலமாக்கி அவர்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தை எவர்களாலும் உடைக்க முடியாதபடி சிதைக்க முடியாதபடிக்கு நிலை நிற்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அதனால்தான் இங்கே பார்க்கிறோம், உலகமெங்கும் நான் தேவனை விசுவாசிக்கிறேன், தேவன் பேரில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல உள்ள விசுவாசத்தை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறத பார்க்கிறோம். இன்றைய தினத்துல என்னை சந்திக்கும்படி ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க. அப்ப அவங்க சரீரத்துல பலவீனம், எனக்கு ஜெபம் பண்ணுங்கய்யா அப்படின்னு வந்திருந்தாங்க. ஜெபம் பண்ண. ஆனா அந்த மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்துவை என்னைக்கு நான் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தேனோ அன்றையிலிருந்து நான், அதாவது ஒரு இந்துவா மரிக்க விரும்பல, நான் இயேசுவின் பிள்ளையாக மரிக்க வேணும், அப்படி இருக்க, அப்படி அந்த ஒரு நிலைய மார்தட்டி சொன்னது போல அவர் சொன்னார். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சில தேவனுடைய பிள்ளைகளுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை, விசுவாசம். கர்த்தரை நான் நம்பி வந்துட்டேன், கர்த்தர் என் வாழ்க்கையில எதை செய்தாலும் அதை என் வாழ்க்கையில நன்மைக்காக மாத்திரம்தான் செய்வாரே அன்றி வேறு ஒன்றுக்கும் அவர் துரோகமோ வேற எவ்விதத்திலும் இடையூறோ அவரால் செய்ய முடியாது என்பதை ஆணித்தரமாக உணரக்கூடிய அளவிலே அந்த விசுவாசம் என்கிற ஒரு வார்த்தையை தேவன் கனப்படுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில விசுவாசத்தை குலைக்கும்படி பலவிதமான போராட்டங்கள், பலவித சோதனைகள் குடும்பங்களில, தனிப்பட்ட காரியங்களில, உடல் ரீதியா, மன ரீதியா பயங்கரமான சோதனைகளை நாம கடந்து வந்திருப்போம், கடந்து கொண்டு இருப்போம். ஆனா உங்க விசுவாசத்தை மாத்திரம், தேவன் பேரில வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை விசுவாசத்தை மாத்திரம் விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தின்படி, இன்றைய மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தின்படி, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாய் நாம தேவன் பேரில் வைக்கிற அந்த நம்பிக்கையை அவர் கனப்படுத்துகிறார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இன்றைய நாளிலே தெசலோனிக்கேயர் ஆண்டவரே அவருடைய விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று என்று பவுல் உணர்ந்து அவர்களை வாழ்த்துகிறான். அதுபோல எங்களுடைய விசுவாசம் குறைந்து போகாதபடிக்கு, நாங்க சோர்ந்து போகாதபடிக்கு, உம் பேரில் வைத்த அந்த விசுவாசம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படிக்கு எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாளை ஆசீர்வாதத்தை அற்புதமாய் நடத்தும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.